மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை 2-3 தடவை அலசி தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கும் கம்மியாக உளுந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை 2 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ரெண்டுமே 4 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்து வெந்தயத்தை அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதே மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரிசி கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். அரைச்ச அரிசி மாவையும் உளுந்து மாவையும் நல்லா கலக்கி வச்சிடலாம். அது 8 மணி நேரம் புளிச்சு வரணும். அதை கலக்கி வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. அதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு அந்த மாவை ஒரு தோசை சுட்டு எடுத்துக்கிறலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தோசை சுட்டு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.